பிரதோஷ வழிபாடு அப்படிங்கிறது ஒவ்வொரு மாதம் வரும் வளர்பிறை மற்றும் தேய்பிறையின் திரையோதசி திதியில் சூரியன் மறைவதற்கு முன்னாடி மூன்று முக்கால் நாழிகையும், அதுக்கப்புறம் பார்த்தீங்களா மூன்று முக்கால் நாழிகையும் மாலை நாலு முப்பது மணி முதல் ஏழு மணி வரைக்குமே சிவபெருமான வழிபடுவதும் ஒரு சைவ விரதமாகும். இந்த நேரத்தில் சிவனை போற்றி நாம் வழிபடுவது கடன் மற்றும் நோய் போன்ற கர்ம வினைகள் எல்லாத்தையுமே தீர்க்கும் என்றும் வாழ்வில் செல்வம் பானது பெருகிக் கொண்டே இருக்கும் அப்படின்னு நம்பப்படுது. மேலுமே இந்த அற்புதம் வாய்ந்த பிரதோஷ நாளில் நம்ம என்னென்ன வழிபாடுகள் செய்யலாம், நம்மளுடைய வீட்டு பூஜை அறையில் நம்ம என்ன வழிபாடுகள் செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக பார்க்க போகிறோம். அப்படி நம்ம பிரதோஷ நாளில் சிவனை வழிபட்டால் நமக்கு எப்படிப்பட்ட பிரச்சனைகள்லாம் தீரும், வாங்க விரிவாக தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ள ஒரு தகவல்களை கொடுக்குங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே போல் தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஐந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பிரதோஷமானது இருக்குங்க. இது ஆவணி இருபதாம் தேதி வரக்கூடிய பிரதோஷ வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறந்ததுங்க. பிரதோஷ நேரம் பொதுவாகவே மாலையில் நாலு முப்பது மணி முதல் ஆறு மணி வரைக்கும் உள்ள ஒரு திரையோதசி திதி காலமாகுங்க. இந்த நாளில் பக்தர்கள் சிவபெருமான வழிபட்டு விரதமானது ஆரம்பிப்பாங்க. பண கஷ்டம் தீர வேணும் அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக இந்த பிரதோஷ வழிபாடு உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. பிரதோஷ வழிபாடு என்பது சிவபெருமானுக்கு அஷ்ட விரதங்களில் ஒன்றுங்க. ஒவ்வொரு மாதமே வரும் திரையோதசி திதியில் மாலை நாலு முப்பது மணி முதல் ஆறு மணி வரையிலான நேரத்தை தான் பிரதோஷ காலம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த நேரத்தில் சிவ தரிசனம் செய்வதும் சிவ வழிபாடு செய்வதுமே அனைத்து விதமான பாவங்களையுமே போக்கி அளவில்லாத நன்மைகளையுமே நமக்கு தரக்கூடியதான அற்புதமான ஒரு விரதம். பிரதோஷம் அன்று விரதம் இருந்து சிவனை வழிபட்டாலே எப்படிப்பட்ட கடன் பிரச்சனையும் துன்பங்களுமே நீங்கும். தேவர்கள் ரிஷிகள்கள் ஆகியவங்க சிவனை வழிபட்டு பலன் பெற்ற காலம் அப்படிங்கிறதுனால பிரதோஷ காலம் அப்படிங்கிறது விரும்பிய வரங்களை எல்லாமே சிவபெருமானிடம் இருந்து பெறுவதற்கு ஏற்ற ஒரு காலமாக இந்த காலம் சொல்லப்படுது. மேலுமே பிரதோஷ நேரத்தில் நம்ம வழிபாடு செஞ்சாவே பல்வேறான புண்ணியங்கள் நமக்கு கிடைக்கும். பிரதோஷம் பார்த்திங்களா சிவனை வழிபட்டு அவரோட அருளை பெறுவதற்கு ஏற்ற மிகவும் சிறப்பான நாளுங்க. பிரதோஷமே சிறப்பு வாய்ந்ததாக நாள்தான் அப்படின்னா கூட சில குறிப்பிட்ட மாதங்களில் குறிப்பிட்ட நாட்களில் வரும் பிரதோஷம் பார்த்திங்களா கூடுதல் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுது. அப்படிப்பட்ட புண்ணியம் நிறைந்த ஆவணி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை பிரதோஷ நாளில் விரதம் இருந்து வழிபட்டாலே பல்வேறான புண்ணியங்கள் நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் பிரதோஷமும் திருவோணமும் கடந்து வருவது இன்னும் ஒரு சிறப்புக்குரிய ஒரு விஷயமாக சொல்லப்படுது.
மேலுமே இந்த புண்ணியம் நிறைந்த இந்த நாளில் பார்த்தீங்களா பிரதோஷ சிவனோட அருளை அம்பிகையோட அருளையுமே நமக்கு முழுமையாக கொடுக்கும். இந்த நாளில் ருத்ராபிஷேகம் செய்வது, வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்வது, ஓம் நமச்சிவாய மந்திரத்தை மனதார நினைத்து உச்சரிப்பது எல்லாமே மன அமைதியையும் தெளிவையுமே நமக்கு கொடுக்கும். இந்த நாளில் விரதம் இருந்து வழிபட்டாலே தீய சக்திகள் அனைத்துமே அகலும். அதோடு கூடுதலாக விருப்பங்கள் அனைத்துமே நிறைவேறவும் பண கஷ்டங்கள் அனைத்துமே நீங்கவும் இந்த நாளில் நம்ம அஞ்சு பொருட்களை சிவனுக்கு படைத்து வழிபடுவது நம்மளுடைய வாழ்க்கையில பல்வேறு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. காய்ச்சாத பால், குளிர்த்த பாலால் சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்வதும் பாலை சிவனுக்கு நைவேத்தியமாக படைத்து வழிபடுவதும் ரொம்ப ரொம்ப உயர்வானதாக சொல்லப்படுது. பால் அப்படிங்கிறது தூய்மை மற்றும் மிகுதியோட அடையாளமாக சொல்லப்படுவதால மங்கள பொருள். அதனால சிவனுக்கு பசும்பால் படைத்து வழிபடுவதனால பாலை போலவே நம்மளுடைய வாழ்க்கையிலும் பொருளாதாரமும் மகிழ்ச்சி ஆகியவை எல்லாமே பொங்கி பெருகும் என்பது காலங்காலமாகவே இருந்துட்டு வர ஒரு விஷயம். அதோடு சனி அல்லது ராகு தோஷங்கள் அனைத்துமே நமக்கு நீங்குங்க. மகாலட்சுமியோட அருளையுமே பெற்றுக் கொடுக்கும். கர்ம வினைகளால் ஏற்படும் பொருளாதார பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கக்கூடிய அற்புதமான ஒரு பலன்களை நமக்கு கொடுக்கும். அடுத்ததாக வில்வ இலை. வில்வ இலை பார்த்தீங்களா சிவனுக்கு மிகவும் விருப்பமானது. இது ஆன்மீக தொடர்புடையதாகவும் சொல்லப்படுது. புதிதாக பறித்த சேதமில்லாத வில்வ இலைகளை கொண்டு ஓம் நமச்சிவாய மந்திரத்தை சொல்லி அர்ச்சனை செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இது கடந்த காலத்தில் பார்த்தீங்களா செய்த பாவங்கள் இருந்தும் கர்ம வினைகளால் ஏற்படும் தடைகளில் இருந்தும் விடுபட உதவும். இது பொருளாதார நிலைப்புத்தன்மையை கூட ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. வில்வ இலை தெய்வீக தன்மை கொண்டது அப்படிங்கிறதுனால இது பொருளாதார பிரச்சனைகள் அனைத்துமே தீர்த்து தெய்வீக அருளையுமே முழுமையாக நமக்கு பெற்றுக் கொடுக்கும். அடுத்ததாக மூணாவது பொருள் பார்த்தீங்களா சந்தனம். இந்த சந்தனம் பார்த்தீங்களா சந்தனத்தால் சிவனுக்கு அபிஷேகம் செய்வதும் சிவலிங்கத்திற்கு சந்தன காப்பு இட்டு வழிபடுவதும் ரொம்ப ரொம்ப சிறப்பு. இது சிவபெருமானோட மனதை பார்த்தீங்களா குளிரச் செய்யும், அமைதி, செல்வ வளம் எல்லாத்தையும் ஈர்க்கும். இந்த சந்தனம் பார்த்தீங்களா மங்களகரமான பொருளாக சொல்லப்படுது. சந்தனம் அப்படிங்கிறது தூய்மை, குளிர்ச்சி, மங்களம் எல்லாத்தையுமே தரக்கூடியது. சிவபெருமானுக்கு அபிஷேகம் செஞ்ச சந்தனத்தை தினமுமே பக்தர்கள் நெற்றில வைத்து வந்தாலே மன அழுத்தம், கடன்கள், தொழில் ரீதியான இழப்புகள் ஆகியவற்றை எல்லாமே சிறப்பாக மாற்றும். மேலுமே பொருளாதார விஷயத்துல தெளிவான பாதையையும் வெற்றியுமே ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததாக நான்காவது பொருளாக அரிசி. உடையாத பச்சரிசி தூய்மையான இதயம் மற்றும் பக்தியோட வெளிப்பாடாகவும் சொல்லப்படுது. இது செல்வ வளத்தோட அடையாளமாகவும் சொல்லப்படுது. பெருக்கம், செல்வ வளம், சுபிட்சம் எல்லாத்தையும் அடையாளமாக அரிசியானது கருதப்படுது. மஞ்சள் கலந்த அச்சகதை அரிசியை சிவனுக்கு படைத்து வழிபடுவதனால தொடர்ச்சியான பணவை ஈர் பணவரவை ஈர்க்கும். பொருளாதார பார்க்க பாதுகாப்பு தருவதோட எதிர்பார்த்த பண இழப்புகளை எல்லாமே தடுக்கும். எதிர்பாராத செலவுகளையுமே இது கட்டுப்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. இது பிரதோஷ நாளில் செய்வதனால பல மடங்கு நமக்கு புண்ணியத்தையுமே கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததாக தேன் அல்லது சர்க்கரை.
தேன் அல்லது நாட்டு சர்க்கரை எல்லாத்தையுமே சிவபெருமானுக்கு நைவேத்தியமாக படைப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. இது வாழ்க்கையில் ஏற்படும் சவால்களில் இருந்து வெளியே வர ரொம்ப உதவிகரமாக இருக்கும். தெய்வீக அருள், இனிமை எல்லாத்துக்குமே அடையாளமாக தேன் மற்றும் சர்க்கரை கருதப்படுவதனால செல்வம், வெற்றி, பொருளாதார பிரச்சனைகளுக்கு தீர்வு எல்லாத்தையுமே நமக்கு முழுமையாக பெற்றுக் கொடுக்கும். ஆன்மீக ரீதியாக பார்த்தாலே தேன் இறைவனை சரணம் அடைவதை குறிப்பதாகும். இது ஆசைகளை கட்டுப்படுத்தி இறை சக்தியை சரணடைவதை குறிக்கும். சிவ மந்திரங்களை உச்சரித்தபடி தேன் அல்லது சர்க்கரையால் சிவலிங்கத்தை அபிஷேகம் செஞ்சாலே பணவரவுல இருக்கும் தடைகள் அனைத்துமே நீங்கி பண வரவிற்கான வழிகளையுமே அதிகப்படுத்தும் ஒரு அற்புதமான பரிகாரமாகவும் சொல்லப்படுது. இந்த முறையில் நீங்கள் சிவபெருமானுக்கு பிரதோஷ நேரத்தில் நீங்கள் வழிபாடுகள் செய்யும் போது உங்களுக்கு பல மடங்கு புண்ணியத்தை தேடி கொடுக்கும். மேலுமே உங்களோட வாழ்க்கையில் பல மாற்றத்தையும் ஏற்றத்தையுமே கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் பிரதோஷ நேரத்தில் பார்த்தீங்களா இறை வழிபாடு செய்வது உங்களுக்கு பல மடங்கு புண்ணியத்தை கொடுக்கும். அருகில் இருக்கும் சிவபெருமான் கோவிலுக்கு நீங்கள் சென்று வழிந்தாலே உங்களோட வாழ்க்கையில் பல்வேறான மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்குங்க. அதே மாதிரி அருகில் உள்ள கோவிலுக்கு செல்ல முடியாதவங்க பிரதோஷ நாளில் வீட்டோட பூஜை அறையில் சிவபெருமானையும் நந்தி தேவரையுமே வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. காலையில் நீராடி பார்த்தீங்களா பூஜை அறையை சுத்தம் செஞ்சுட்டு கோலமிட்டு சுவாமி படங்களுக்கு மலர்கள் அனைத்துமே சூட்டி சிவபெருமானுக்கும் பார்வதிக்கும் பால், தயிர், தேன், நெய் கொண்டு அபிஷேகம் செஞ்சு வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் பிரதோஷ அன்னைக்கு நம்ம முக்கியமாக செய்ய வேண்டியது, பிரதோஷ அன்னைக்கு விரதம் இருந்து காலை முதல் மாலை வரைக்குமே உணவு உண்ணாமல் சிவனை மனதில் நினைத்து கொண்டு சிவன் மந்திரங்களை ஓம் நமச்சிவாயா அப்படிங்கிற மந்திரத்தையுமே உச்சரித்து சிவாலயத்திற்கு சென்று நந்தி மற்றும் சிவனை ருத்ர ஜபத்தோட கூடிய அபிஷேகத்தின் போது தரிசனம் செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்வது ரொம்ப சிறப்பு. மேலுமே சோமசுக்த பிரதட்சணம் செஞ்சு தீய எண்ணங்களை தவிர்த்து நல்ல கருணையோடு இருக்க வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மனதார வேண்டிக் கொண்டாலே உங்களோட வாழ்க்கையில் பல்வேறான மாற்றங்கள் ஏற்படும். மேலுமே பிரதோஷம் பார்த்தீங்களா இந்த சமயத்தில் சூரியன் மறையும் மூன்று மணி நேரங்களுக்கு முன்னாடியும் பின்னாடியும் வரும் புனிதமான காலத்தை சொல்லுது. இந்த நேரத்தில் சிவபெருமான முழு மனதோடு வழிபடுவது சகல பாவங்களையுமே நீக்கும் என்பதும் ஐதீகமாகவும் சொல்லப்படுது. இது பார்த்தீங்களா சைவ சமயத்தில் சிவனை வழிபடுவதற்கு உகந்த ஒரு அற்புதமான காலமாகவும் ஒவ்வொரு மாதமுமே வரக்கூடிய இந்த பிரதோஷ நாளில் நம்ம வழிபட்டாலே அனைத்து விதமான பிரச்சனைகளுமே தீர்ந்து நம்ம எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்கலாம். அதே மாதிரி ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், பிரதோஷ வழிபாட்டில் சொல்லப்படும் மந்திரங்களில் சில பார்த்தீங்களா மிருத்தயஞ்சாய ருத்ராய நீலகண்டாய சம்பவமே அஸ் அம்ருதேவாய சர்வாய மகாதேவாய தே நமக அப்படிங்கிற ஸ்லோகத்தை நீங்கள் சொல்லி வழிபட்டாலே உங்களுக்கு இருக்கும் கஷ்டங்களானது மறைய ஆரம்பிக்கும். மேலுமே நந்தி காயத்ரி மந்திரமான சிவாய நமக பிரதோஷத்தின் போது சிவபெருமானையும் நந்தி தேவனையுமே வழிபட்டு நூற்றி எட்டு சிவநாமங்களையும் அஷ்டங்களையுமே பாராயணம் செய்வது உங்களுக்கு பல்வேறான புண்ணியத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த பிரதோஷ நாளில் நான் வெள்ளிக்கிழமை வரக்கூடிய அற்புதமான இந்த பிரதோஷ நாளில் நம்ம என்னென்ன வழிபாடுகள் செய்யலாம், அப்படி செய்வதனால எப்படிப்பட்ட பிரச்சனைகள்லாம் தீரும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக நம்ம பார்த்தோம். வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ள ஒரு தகவல்களை தந்திருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதே போல் தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. உங்களுக்கு இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஓம் நமச்சிவாய அப்படிங்கிற மந்திரத்தை கூட கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு வாங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. All viewers, thank you.